வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, கேது மற்ற கிரகங்களுடன் இணைந்து இருக்கும் பொழுது அந்த கிரகத்தின் திசா புக்தி யோகம் தருமா தோஷத்தை தருமா பற்றி பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ கேது அப்படிங்கிறவர் யாரு? அவர் வக்ர கிரகமாகும். அவர் சுருக்கக்கூடிய தன்மை கொண்டவரே கேது பகவான் ஆவார். இதுக்கு வந்து நம்ம ஜோதிடத்தில் வந்து ஒரு பழமொழி உண்டு. அது என்ன அப்படின்னா, ராகு போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. அதுக்கு ஏற்ப கேது பகவானோட ஏதாவது ஒரு கிரகம் இணைந்திருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் தன்னுடைய திசையில முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்காது அப்படிங்கிறது ஒரு பொது கருத்துண்டு. ஆனா அந்த கேது பகவானோட ஏதாவது ஒரு கிரகம் இணைந்து வக்கரமாகி இருந்தா அதோட திசையில நல்ல பலன்கள் கொடுக்கும். ஆனா வக்கரம் ஆகாம கேது பகவானோட இணைந்திருந்தால் அது வந்து தன்னுடைய திசா புக்தியில அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ என்ன காரகம் இருக்கோ அந்த அதோட பலன்களை முழுமையா கொடுக்காது. ஏன்னா கேது பகவான் சுருக்கக்கூடிய தன்மை கொண்டவர். அந்த கிரகத்தோட பலன்களை அவர் வந்து சுருக்கிடுவாரு, கொடுக்க மாட்டாரு. வக்கரமாகி இருக்க இருந்தா மட்டும்தான் நல்ல பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிடத்துல ஒரு பொதுவா பேசக்கூடிய வார்த்தை. இப்போ வக்கரம் ஆகாமையும் கேதுவோட இணைந்திருந்தாலும் அது யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இது எந்த கிரகமாக இருந்தாலும் சரிங்க. எந்த கிரகமாக பொதுவாக வந்து ஒரு கிரகத்தை வச்சு சொல்லாமல் பொதுவாக எல்லா கிரகத்தையும் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா வக்கரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ராகு கேது வக்கரம், அடுத்தது சூரியன் சந்திரன் வக்கரம் அடைய மாட்டார். ஆனால் மற்ற கிரகங்களான குரு, சனி, சுக்கிரன், செவ்வாய், புதன் இவங்கெல்லாம் வக்கரம் அடையக்கூடிய கிரகங்கள். இவங்கள் யாராவது ஒருவரோட வக்கரம் ஆகாம இருந்து கேது பகவான் இணைந்திருந்தால் அது அவங்களுடைய திசா புக்தி என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் பத்தி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து கேதுவோட இணைந்த கிரகங்கள் யோக பலன்கள் கொடுக்கணும். வக்கரம் ஆகாம இருந்து கேதுவோட இணைந்திருந்தால் அந்த திசா புக்தி, அந்த கிரகத்தோட திசா புக்தி முழுமையான நல்ல பலன்கள், அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ என்ன காரகமோ அந்த அதோடைய தன்மையை இயல்பா தன்னுடைய திசையில அல்லது புக்தியில கொடுக்கணும் அப்படின்னா அந்த கேது பகவான் வந்து எப்படி இருந்தால் இணைந்திருந்தால் அவர் வந்து தன்னுடைய திசையை முழுமையான பலன்கள் கொடுக்கும் பத்தி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ கேது பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் யோகமா இருக்கும் பட்சத்தில் அந்த யோகமா இருந்து ஏதாவது ஒரு கிரகமோட இணைந்திருக்கும் பட்சத்தில் அந்த இணைந்திருக்கும் கிரகத்துடைய திசா புக்தியில கண்டிப்பா மிக யோக பலன்கள் அதிகமா நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்போ எதா லக்னத்துக்கு யோகாதிபதிகள் வந்து அந்த கேதுவோட இணைந்து திசையோ புக்தியோ நடக்குது அப்படின்னா அது வந்து மிக நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த கேது பகவான் பாதிக்கப்பட்டு இருந்து அந்த இணைந்த கிரகங்கள் அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களா யோக கிரகங்களா இருந்து அந்த பாதிக்கப்பட்ட கேதுவோடு இணைந்திருந்தால் கண்டிப்பாக அது முழுமையான தன்னுடைய திசையில முழுமையான பலனும் கொடுக்காது. ஏதாவது பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருப்பார். கேதுவோடு இணைந்து இருக்கும் பட்சத்தில் அந்த கேது பகவான் கூட இணைந்த கிரகத்தோட திசா புக்தியை முழுமையான பலன்கள் கொடுக்க விட மாட்டார். ஏதாவது பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பார். சரிங்களா? ஆனால் வக்கரமாகி கேதுவோடு இணைந்திருந்தால் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் வக்கரமாகாம கேதுவோடு இணைந்திருந்தால் அது எந்த மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னா அது எப்படின்னா, இப்போ கேது பகவான் நல்லா வலுவாக இருக்கும் பட்சத்தில், யோகமான இருக்கும் இருக்கும் பட்சத்தில் எந்த கிரகமாவது அந்த கேதுவோடு இணைந்திருந்தால் கண்டிப்பாக அது யோக பலன்கள் கொடுக்கும். இப்போ கேது பகவான் யோகமாக இருக்கணும் அப்படின்னா அது எப்படி இருக்கும்னு நான் ஏற்கனவே பதிவுகள் போட்டிருக்கேன். ராகு கேதுக்கள் பற்றி பதிவு போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து இது இருந்தாலும் நான் இதுலேயும் சொல்லிடுறேன். இப்போ ராகு அல்லது கேது, இப்போ கேது பற்றி தான் நான் சொல்கிறேன். இப்போ கேதுவையே எடுத்துக்கலாம். இப்போ கேது யோகமாக இருக்கணும் அப்படின்னா கேதுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் எடுத்துக்கணும். அவர் தங்களுக்குள் வந்து சமசத்தமாக பார்வை செய்வது, இணைந்திருப்பது, இந்த மாதிரி அமைப்பில் கேந்திரத்திலோ திருகோண அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த கேது பகவான் வலுவாக இருக்காங்க, நல்ல யோகமான பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பில் தான் அந்த கேது பகவான் இருக்காரு. அவரோட வக்கரமாகாம மற்ற கிரகங்கள் இணைந்திருந்து அந்த கிரகத்தோட திசையிலும் இந்த கேது பகவான் அந்த யோக பலன்களும் சேர்த்து இணைந்து முழுமையாக கொடுப்பாரு அப்படிங்கிறத உண்டு. சரிங்களா? ஆனால் பாதிக்கப்பட்ட கேதுவோட ஏதாவது ஒரு கிரகம் இணைந்திருந்து தசை நடக்கும் பட்சத்தில் மட்டும்தாங்க அந்த கிரகத்தோட வந்து முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்காது. அதோட ஆதிபத்தியத்தையும் கொடுக்காது, காரகத்தையும் கொடுக்காது. அதோடைய திசை அல்லது புத்தி காலங்களை கேது பகவான் பிரச்சனை இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அது பிர அது தன்னுடைய திசையில பிரச்சனை கொடுத்துரும். இணைந்த கிரகத்தோட திசா புத்தியில பிரச்சனை கொடுத்துரும். இப்போ கேது வந்து பாதிப்புக்கு கொடுக்கிற தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த கேதுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் நீச்சமாக இருக்கும் பட்சத்தில் அல்லது அந்த கேதுவுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்திருக்கும் பட்சத்தில் வந்து அந்த கேது பகவான் பாதிச்சு இருக்காரு, பாதித்து தன்மையில் இருக்காரு, பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்புல அந்த கேது பகவான் இருக்காரு. அந்த அமைப்புல இருக்கும் பட்சத்துல தன்னோட இணைந்திருக்கும் வக்கரமாகாம இணைந்திருக்கும் மற்ற ஏதாவது ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அதோட திசா புக்தி காலங்களை கண்டிப்பா பிரச்சனை கொடுத்துருவார். முழுமையா அந்த பலன் கொடுக்க விட மாட்டார். ஏதாவது ஒண்ணு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பார் அவருடைய அவங்க இணைந்த கிரகத்தோட திசா புத்தி காலங்களை. சரிங்களா? ஆனா அந்த கேது பகவான் வந்து யோகமா இருக்கும் பட்சத்தில் இணைந்து இருக்கும் கிரகத்துடன் திசா புத்தி காலத்திலும் அதோடைய நல்ல பலன்கள் முழுமையாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. வக்கரம் ஆகாமல் கேதுவோடு இணைந்திருந்தால், சரிங்களா? அதே வக்கரமாகி இணைந்திருந்தால் முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்கும். ஆனால் வக்கரம் ஆகாமல் கேதுவோடு இணைந்திருந்தால் கேது யோக கேதுவாக இருக்கும் பட்சத்தில் இணைந்த கிரகத்தோட திசா புத்தி காலங்களிலும் கேது எந்த பிரச்சனையும் கொடுக்காம அந்த அது அந்த இணைந்த கிரகம் அந்த அந்த லக்கணத்துக்கு யோக கிரகமாக சுப கிரகமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த கேதுவும் நல்ல யோக அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் முழுமையான பலன்கள் அந்த இணைந்த கிரகம் கேதுவோட இணைந்த கிரகம் தன்னுடைய திசா புத்தியில முழுமையாக செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இதுதாங்க கேதுவோட இணைந்த கிரகம் வக்கரம் ஆகாமல் இருந்தாலும் அந்த கேது நல்ல யோகமான அமைப்பில் இருந்தால் அதோட திசா புத்தி இணைந்த கிரகத்தோட திசா புத்தி காலங்களிலும் மிக யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. நன்றி, வணக்கம்.